என் அப்பனே கணேசா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சௌந்தர்ய லகரியோட தமிழ் மீனிங்கை போட்டு ஒரு ரெண்டு வாரம் ஆயிடுத்து. இன்றைக்கி மறுபடியும் இருபத்தி ஓராவது ஸ்லோகத்துலேருந்து போடுறேன். ஸ்ப்ளிட் பண்ணாமல் பாருங்க. நான் போடுறதே மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், நாலு நிமிஷம் தான் போடுறேன். அதையும் நீங்கள் பார்க்கறதில்ல, பூரா ஸ்ப்ளிட் பண்ணாமல் பாருங்க. தடில்லேகாதன்விம் தபன சசி வைஸ்வனரமயீம் நிஷண்ணாம் ஷண்ணாம் அப்யுபரி கமலானாம் தவ கலாம் மகாபத்மாடவ்யாம் மிருதுதிதமலமாயேன மனசா மகாதத்பச்சந்தக தததி பரமானாதலகரி. அப்படின்னாக்கா அதோட அர்த்தம் என்னன்னாக்க, மா ஆனந்தவல்லி, ஆறு ஆதார சக்கரங்களுக்கு மேலே தாமரை காடு போன்ற ஆயிரம் தலை தாமரையில் மின்னல் கொடி போல சூரிய சந்திர அக்னி வடிவம் கொண்டவளே, உன்னோட ப உன்னோட சாதா என்ற கலையை காமம் மாயை அறியாமை விட்ட ஞானிகளும் தியானித்து ஆனந்த நிலையை அடையறாடியம்மா. இருபத்தி ரெண்டு. பவானி த்வம் தாசே மயி விதர சிருஷ்டிம் சகருணாம் இதி சோஸ்தும் வாஞ்சன் கதயதி பவானி த்வமிதி யஹ ததைவ த்வம் தஸ்மை திசதி நிஜ சாயுஜ்ய பதவீம் முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜபதாம். தாயே தேவி, உன்னோட பக்தன் உன்னை பார்த்து, அம்மா பவானி, உன்னுடைய கடைக்கண் பார்வை இந்த அடியவனுக்கு மேலே படட்டும்னு நினச்சி பவானி நீ என்று சொல்ல ஆரம்பிக்கிற உடனேயே மும்மூர்த்திகளால் பூஜிக்கப்பட்ட நீ அவன் மீது மிகுந்த கருணை கொண்டு அவனுக்கு உன் சாயுஜ்ய பதவியை கொடுத்தாயே அம்மா, எனக்கு என்னைக்குடி அம்மா கொடுக்க போற? அடுத்த ஸ்லோகம். வியாஹ்ரித்வா வாமம் வபுரபரித்ருப்தேன மனசா சரீரார்த்தம் சம்போஹ அபரமபி சங்கே கிருதமபூத் யதேதத்வத்ரூபம் சகலமருணாபம் த்ரிநயம் குசாப்யமானம் ரம் குடில சசி சூடால மகுடம். அதோட அர்த்தம், தேவி, சிவந்த சந்திர கலையோட கூடிய மணிமுடி, மூன்று கண்கள், பருத்த இரு ஸ்தனங்களோட கொஞ்சம் முன்புறம் சாஞ்சிண்டு இருக்கிறத பார்த்தாக்க ஆதிசிவனோட இடப்பாகத்தை அபகரிச்சுண்டு போகிற மாதிரி அதோட முடி பாகத்தையும் அபகரிச்சுட்டு விடுற மாதிரி இருக்கேடிம்மா. ஜகத்சுதே தாதா ஹரிரவதிருத்ராட்ச பயதே திரஸ்குர்வந்தே தது ஸ்வமபிவ புரீ சஸ்திரமயி சதா பூர்வ சர்வம் ததிதம் அனுகிருங்காதி சசிவக தவாக்கியாமாலம்பிய க்ஷணசலிதயோ ப்ரு ப்ருலதிகயோஹோ. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூணு பேரையும் ஈசன் தனக்குள்ளேயே மறையும்படி செஞ்சு தானும் மறைஞ்சு இருந்தார். கொடி போல இருக்கிற புருவத்தின் அசையால நீ காட்டிய உத்தரவை மதிச்சு சதாசிவன் இவாளுக்கெல்லாம் அனுகிரகம் செஞ்சுட்டார். த்ரயாணம் தேத தேவானாம் த்ரிகுணஜனிதானாம் தவ சிவே பவேத் பூஜா பூஜா தவ சரணயோர்யா விரசிதா ததா ஹி த்வத்பாதோத்வகர மணிபீடஸ்ய நிகடே சிதா ஹி ஹேத்யேஷாஸ்வத் முகுலிதகரோதம் சமகுடஹ. மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவா தன்னோட முடிகள் மணிமுடிகளின் மீது கூப்பிய கரத்தோட உன்னை நமஸ்கரிக்கிற போது நமஸ்கரிக்கிற போது போல நிற்கிறா. உன் சரணங்களுக்கு செய்யும் பூஜை அவர்களுக்கும் பூஜை பண்ணின பலன் கிடைக்கிறதுரி தாயே அம்மா.